உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மகரம் ராசியின் கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். குருவின் பார்வையும் உங்கள் ராசியில் பதிகிறது. பொருளாதார நிலை உயரும். வாக்கிய கணித ரீதியாக இன்னும் சில மாதங்களுக்கு ஏழரை சனி இருக்கிறது. அதுவரை நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறும். குரு பார்வை இருப்பதால் கவலைப்பட தேவையில்லை. பொருளாதாரம் தேவைக்கேற்ப வந்து திருப்தி அளிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மகிழ்ச்சி தரும் விதமாக அமையும். குரு வக்ரம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற ஜோதிட விதிக்கேற்ப அவருடைய பார்வை பலன் நன்மை செய்தாலும் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் குரு பகவான் வக்ரம் பெறுகிறார். எனவே கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு ஏற்படலாம். இருப்பினும் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். விருச்சிக ராசியில் சுக்கிரன். கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது தொழில் போட்டி அகலும், எதிரிகள் விலகுவர், வருமானம் அதிகரிக்கும், கிளைத்தொழில் தொடங்கும் எண்ணம் உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு சுயதொழில் தொடங்க முயற்சியில் ஆர்வம் காட்டுவார்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. பூமி விற்பனையாலும் லாபம் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீர்கள். பிள்ளைகளின் நலன் கருதி எடுத்த முயற்சிகள் கைகூடும். தனுசு ராசியில் செவ்வாய். கார்த்திகை 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் விரயஸ்தானத்துக்கு வரும் இந்த நேரம் சொத்து விற்பனையால் லாபம் கிடைக்கும். தாய் வழி ஆதரவோடு சில நலன்களை பெறுவீர்கள். பழைய வாகனங்கள் பழுதாகி செலவு வைக்கின்றது என்று கவலைப்படுவீர்கள். புதிய வாகனங்கள் வாங்குவதில் அக்கறை காட்டுவீர்கள். புனித பயணங்கள் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரும் எண்ணம் நிறைவேறும். விருச்சிக ராசியில் புதன். கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஊதிய உயர்வு இப்பொழுது கிடைக்கும். வெளிநாட்டில் நல்ல நிறுவனங்களில் இருந்து ஒரு சிலருக்கு அழைப்பு வரும். பெண் பிள்ளைகளின் சுப சடங்குகள் நடைபெறும். பிள்ளைகளின் உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி உண்டு. பெரிய மனிதர்களின் சந்திப்பால் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல நிலைமை ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். கலைஞர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி உண்டு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் கூடும். பெண்களுக்கு சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். பொருளாதார நிலை திருப்தி தரும். சனி வக்ர நிவர்த்தி. சனி வக்ர நிவர்த்தியாகி குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிநாதனாகவும் குடும்பஸ்தானாதிபதியாகவும் விளங்கும் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தியாவது நன்மைதான். உடல் நலம் சீராகும். உற்சாகத்துடன் பணிபுரிவீர்கள். நண்பர்களும் உறவினர்களும் நம்பிக்கைக்குரிய விதமாக நடந்து கொள்வார்கள். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். புதிய திருப்பங்கள் பலவும் தானாக வந்து சேரும். கொடுக்கல் வாங்கலில் திருப்தி அடைவீர்கள். சனி வழிபாடும் சனிக்கிழமை விரதமும் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும். பரிகாரம்: இந்த மாதம் அனுமன் வழிபாடு உங்களுக்கு நன்மை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.